ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களத்துல பரபரப்புக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த வகையில விஜயை சீண்ட சீண்ட தொகுதிகள் கூட்டிக்கிட்டு தான் போகும்னு சொல்லிட்டோம். எதிர்கட்சிகள் விஜயை சீண்டாம இருக்கிறது தான் அவங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அரசியல் ஆய்வாளர்கள் கணிப்பை தெரிவிச்சிருக்காங்க. அது என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். இந்த சர்வேவோட முக்கியமான முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜயை எதிர்த்து கடுமையா விமர்சிக்கக்கூடிய ஒவ்வொரு தடவையும் இளைஞர் மற்றும் நடுநிலை வாக்காளர்கள் மத்தியில அவருக்கான ஆதரவு புள்ளியை அதிகரிக்குது அப்படின்றது தான். இது அவரை அரசியல்ல பலவீனமா காட்டாம ரொம்பவே வலுப்படுத்துதுன்னு சொல்லிட்டு சர்வே முடிவுகள் சுட்டிக்காட்டியிருக்கு. அரசியல் ஆய்வாளர்கள் மற்றும் மூத்த பத்திரிகையாளர்கள் விஜயோட அரசியல் நகர்வு குறித்த தங்கள் பார்வையை தெரிவிக்கிறப்ப ஆளும் மற்றும் எதிர்கட்சிகளுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுச்சிருக்காங்க. திமுகவும் அதிமுகவும் தங்களுக்குள்ள சண்டையிடலாம், திமுக அதிமுகவை விமர்சிக்கட்டும், அதிமுக திமுகவை விமர்சிக்கட்டும், ஆனா விஜயை தொட்டாலோ அவர் தனிப்பட்ட முறையில விமர்சித்தாலோ அவரோட தனிப்பட்ட கேரக்டரை டேமேஜ் பண்ண முயற்சித்தாலோ நீங்கள் உங்க அரசியல் செல்வாக்கை கெடுத்துக்கிறீங்க அப்படின்றதான் நிதர்சனம்னு சொல்லிட்டு அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. Vijay தன்னோட முதல் பேச்சிலேயே எனக்கு எந்த பதவியிலையும் ஆசை இல்லைன்னு சொல்லிட்டு தன்னலமற்ற அரசியல் தலைவர் பிம்பத்தை உருவாக்கியிருக்காரு. தமிழக மக்கள் திமுக அதிமுக ஆகிய ரெண்டு பெரிய கட்சிகளுக்கு மாற்றா வேறொரு புதிய கட்சியை தேடிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாரம்பரிய கட்சிகளோட விமர்சனம் மாற்று தலைவரை கண்டு அஞ்சுகிறார்கள் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கி மக்கள் விஜயோட பக்கம் சாய்வதற்கு காரணமா இது அமையும்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல பாரம்பரிய கட்சிகள் தங்களோட பரஸ்பர மோதல்களை தொடரலாமே தவிர நடிகர் விஜயை ஒரு நேரடி அச்சுறுத்தலா கருதி தாக்கி பேசுறதை தவிர்க்கிறது தான் அவங்களோட நீண்டகால அரசியல் நலனுக்கு உகந்ததா இருக்கும்னு சொல்லிட்டு அரசியல் வல்லுநர்கள் எச்சரிச்சிருக்காங்க. நன்றி.